இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு நடக்க போகிற அற்புதம், அது குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு நடக்க வாய்ப்புகள் உண்டு. சொத்து சுகம் சேர்க்கைகள் வாங்கி இருக்குது. இதை பற்றி பேசுவோமே. அப்புறம் ஏழில் இருக்க சனியை பற்றி அடுத்து முதல்ல பண வருவாய் உண்டுங்க. குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டம். குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதுக்காக தொழில் ரீதியாக பெருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. இப்போ வேலை ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகும். இந்த நேரத்தில் ஒரு வெளிநாடு, வெளி மாநிலம் அவங்களோட டைரெக்டாக நீங்களே பேசுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இருக்கிற கான்டாக்ட்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்கிற சனியை பற்றி பேசுவோம். ஏழில் இருக்கிற சனி பார்த்திங்கன்னா என்ன பண்ணும்னா இது கண்டகச்சனியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஸ்லோ டவுன் பண்ண பார்க்கும். அப்போ ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு நடக்க போகிற அற்புதம், அது குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய ராசியில் பயன்படுத்தின இந்த கன்னி ராசியும் ஒன்றுங்க. இந்த ராசிக்கு 7ல் சனி வந்துருச்சு அப்படி இப்படின்னு நிறையா. ஃபஸ்ட்டு இருக்க ரியாலிட்டி என்ன, எதெல்லாம் நடக்க போகுது, எதில் அதிகப்படுத்தணும், எதை கவனிச்சும் இருக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக எந்த அலங்கார வார்த்தையும் இல்லாமல் டேரெக்டாக பேசுவோம். முதல்ல உங்களுக்கு நான் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கன்னி ராசிக்கு முதல்ல ஒரு யோகமான விஷயம், பணம், குடும்பம், செல்வாக்கு ரீதியான விஷயங்கள் மேம்பட போகுது. ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பேசுவோம். பிரச்சனை எல்லா காலத்துக்கும் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் நோட்டில் போனோங்க. எப்போவுமே பாசிட்டிவாக நினைக்கும் போது கிரகங்கள்லாம் நமக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நெகட்டிவாக திங்க் பண்ணுறத விட பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். ஏன்னா குரு உங்கள் 2, 4, 6ஆம் வீட்டை பார்க்குது. பண வருவாய் உண்டு, கடன் அடைக்க வாய்ப்புகள் உண்டு, சொத்து சுகம் சேர்க்கைகள் வாங்கி இருக்குது. இதை பற்றி பேசுவோமே. அப்புறம் ஏழில் இருக்க சனியை பற்றி அடுத்து முதல்ல பண வருவாய் உண்டுங்க. குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டம். குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதுக்காக தொழில் ரீதியாக பெருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. இப்போ வேலை மற்றும் தொழிலில் வருத்தி உண்டு. அது எப்படி எப்படின்னு பார்ப்போம். முதல்ல வேலையை பற்றி பேசுவோம். வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. பதவி யோகம் உண்டு. உங்களுக்கு கடின உழைப்பு, உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் உண்டு. நீங்களே ஒரு மிகப்பெரிய பதவிக்கு போகிற மாதிரி ஒரு பெரிய போர்டு லெவலில் உட்கார்ற மாதிரி இருக்கும். சந்திக்காதெல்லாம் பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கும். ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகும். இந்த நேரத்தில் ஒரு வெளிநாடு, வெளி மாநிலம் அவங்களோட டைரெக்டாக நீங்களே பேசுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இருக்கிற கான்டாக்ட்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தான் இருக்கும். அந்தளவுக்கு டெவலப் ஆகிற இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லெவலில் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ இந்த அம்சத்தில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியதுன்னா, வேலையில் நல்லபடியாக டெவலப் ஆகுது.
சம்பளம் உயர்வு உண்டு. சம்பள உயர்வு வந்தாலும் ஃபஸ்ட்டு கடன் அடைக்கிறதுக்கு பார்க்கணும். கடனை அடைத்து வெளியே வர வாய்ப்புடைய கன்னிராசி அன்பர்களேன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ மெயினாக பிரச்சனை என்ன, கடன் இருக்கும். தொழில் வேலை சம்மந்தப்பட்ட ஏற்பட்டது சிக்கல்கள், இந்த வீடு சம்மந்தப்பட்ட வாங்கின கடன்கள், இது தாங்க ஃபஸ்ட்டு நெருக்கடி இருக்கும். பிரச்சனை எங்கேயோ அதுக்கு சொல்யூஷன் இறைவனே கொடுத்துட்டான். கடன் சம்மந்தப்பட்ட அடைக்க அதை பாருங்கள். இப்போ இதோட முடிய மாட்டாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், இதே மைண்டில் போயிட்டுருக்கும். நிறைய பேர்த்துக்கு லக்ன ரீதியாக தசாபத்தி ரீதியாக பார்த்து அமைப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். பட் நீங்கள் ஒரு டைம் வெரிஃபை பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஒரு எக்ஸ்பர்ட்டை கேட்டுட்டு பண்ணணும். இப்போ அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் இருக்குது. குறிப்பாக வேலையில் ரொம்ப நல்லாயிருக்கு. ரெண்டாவது பிஸ்னஸ் பேசுவோம். பத்தில் குரு, பத்தில் குரு பதவி போகும் அப்படிம்பாங்க. அது எப்படி போகுதுன்னு ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லுவோம். பத்தில் குரு பதவி மாறும்னா கரெக்டான வார்த்தை. எப்படின்னா கல்யாணமாகாமல் இருக்கிறவங்க கல்யாணம் ஆயிரும். அப்போ பேச்சுலர் டு மேரேட் மென்னு பதவி மாறிடும். கல்யாணமாகி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்கிறது அம்மா அப்பா அப்படிங்கிற மாறிடுவாங்க. இப்போ குழந்தை பிறந்துடும். சரி, அம்மா அப்பாவாக ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்களுக்கு பேரம்பேத்தி பிறந்து தாத்தா பாட்டின்னு ஆயிடுவாங்க. இப்போ பதவி மாற வாய்ப்பு இருக்குங்க. பதவி போகும்னு சொல்லுவாங்க. இருக்கிறது போனால் இன்னொன்று வரப்போகுது இல்லையா? அப்போ அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் பதவி மாறுகிற காலகட்டமாக இருக்குது. அதை கவனிக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. ரைட், இப்போ பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய காலகட்டம். உங்களுக்கு காம்படிஷன் அதிகரிக்கும். நீங்கள் செய்கிற இதே விஷயத்தை இன்னும் பல பேர் வரப்போகிறாங்க இந்த நேரத்தில். ஆனால் நீங்கள் சக்ஸஸ் பண்ண அம்சங்கள் உண்டு. உங்களுக்கு கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய கூட்டு சம்மந்தப்பட்ட பிரான்ச்சஸ் தான் நிறைய பேர் பிரான்ச்சஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் வருகிற காலகட்டம். குறிப்பாக மேக்கு மேலெல்லாம் ரொம்ப நல்ல நேரம் வந்துடும். இந்த மே 15க்கு மேலே நல்ல சரியான காலகட்டமாக இருக்குது. இது ஒரு வளர்ச்சியை கொடுத்து விடுகிறது. இப்போ மன நெருக்கடி நிறைய பேர்த்துக்கு இருந்தது. இப்போ ஏழில் இருக்கிற சனியை பற்றி பேசுவோம். ஏழில் இருக்கிற சனி பார்த்திங்கன்னா என்ன பண்ணும்னா, இது கண்டகச்சனியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஸ்லோ டவுன் பண்ண பார்க்கும். அப்போ முயற்சியால் திருப்பி திருப்பி ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும். சனி ஏழில் வந்துட்டாலே என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதுக்கு பரிகாரம் பண்ணிடணும். காகத்துக்கு உணவு வைக்கிறது. ஏழாம் இடத்துல சனி. அப்போ ஏதோ ஒரு ஆப்போனண்ட்டாக இருக்கிற உடல் ஊனமுற்றோர் அவங்களுக்கு ஒரு உணவு திரவம் வாங்கி தரது. ஃபஸ்ட்டு காகத்துக்கு தண்ணி வைக்க சொல்கிறதே போதும். இதை பண்ணிக்காங்க. அப்போ சனீஸ்வரர் இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு அப்பப்போ போய்க்கலாம். இப்போ ஏழில் சனி வந்து கல்யாணத்தை தடுக்குன்னு சொல்லும்போது கல்யாணத்தை நடத்தி வைப்பார். ஏன்னா இவர் ஏழாம் அதிபதி மட்டும் இல்லை, 5 6க்குரிய ஒரு ஏழில். அப்போ காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்கு திருமணமான அப்புறம் குழந்தை பிறப்பு வாய்ப்புண்டு. சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் அந்யோன்யத்தின் காரணமாக அதிகரிக்க வாய்ப்புண்டு. 7லிருந்து 9ஆம் வீட்டை பார்க்குறார். தொலைதூர பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. இவரே 4ஆம் வீட்டு 7லேருந்து 4. இப்போ உங்களுக்கு கன்னிராசிக்காரனோட லைஃப் பார்ட்னர் பேரில் சொத்து வாங்குவாங்க, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இப்போ தான் எலக்ட்ரிக் வாகனங்கள், அப்போ ஏதோ ஒன்று கொடுக்கல் வாங்குறது, சொத்து விற்கிறது வாங்குறது, இது மாதிரிலாம் நடக்கும்.
புது தொழில்கள் முயற்சிகள் பொதுவாகவே உங்கள் பேரில் போடலாம். பட் உங்கள் லைஃப் பார்ட்னர் பேரில் போட்டு பண்ணக்கூடிய புது முயற்சிகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புண்டு. ரைட். குடும்பம் ரெண்டாவது 2 9க்குரியவர் குடும்பத்தில் பண வருவாய் உண்டு சொல்லியாச்சு. இந்த நேரத்தில் முக்கிய முடிவாக உங்களுக்கு பெரிய பெரிய டிசிஷன் எடுக்க வேண்டியதாக இருக்குது. வீட்டில் தேவையான பொருட்கள் வாங்க வேண்டிய அம்சங்கள் இருக்கிறது, அதை பாருங்கள். பொதுவாகவே செக்லிப் சம்மந்தப்பட்டது, இந்த கவனமாக இருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட் கொடுக்குறது, மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் அதிக செலவினங்கள் இந்த மாதிரி வேண்டாம். வீட்டுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பாருங்கள், நகை வாங்கி வைக்கிறது இந்த மாதிரி இருக்கலாம். அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டியது. தந்தை மகன் உறவு அதிகரிக்கும். தாயின் உடல் உபாதைகள் சரியாகும் காலகட்டம். உங்களுக்கு ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ் ஆகும். 6ல் சனி இருந்தால் ரொம்ப பிரச்சனை கொடுத்தது, வயிறு சம்மந்தப்பட்ட. இப்போ ஹெல்த் வைஸ் டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்கள் ஒன்றே ஒன்று கவனிச்சு, 7ல் சனி வரும்போது ஆணாக இருந்தால் சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட தண்ணி நிறையா குடிக்கணும், ரைட். பெண்களாக இருந்தால் அவங்களும் தண்ணி குடிக்கணும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருந்தால் ஜஸ்ட் செக்கப் பண்ணணும். இது இந்த ஒரு பாயிண்ட் கவனிக்க வேண்டிய விஷயந்தான். ரைட். அப்போ ராகு பார்த்திங்கன்னா 6 8க்கு வந்துடுது. இப்போ அடிக்கடி ட்ராவல், வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரி ட்ராவல் வர வாய்ப்பு உண்டு. இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆள் கிடைக்கிறாங்கன்னு எண்ணங்கள் வரும். இப்போ உங்களுக்கு ஒரு கௌரவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து மீண்டு வர போகிறீங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கௌரவ பிரச்சனையாக இருந்தது, ஏன்னா அசிங்கமாக பேசிட்டாங்க அப்படின்னு போன கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் இருந்தது. அவங்களுக்கு ஒரு விஷயமாக புதுசாக கற்றுக்கிட்டு ஒரு நல்லா விசாரிச்சுட்டு டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு. இப்போ படிக்கிற யோகம் வந்தாச்சு. நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டிய அம்சம் உண்டு. புது புது வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட நிறைய புது ஆட்களாக கொண்டு வர வாய்ப்பு உண்டு. நீங்கள் அடிக்கடி ஒரு காலேஜோ ஏதோ ஒன்று போய் படிக்க வேண்டிய வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் இதோ வயசானவங்களாக இருந்தால் கூட ஏதோ ஒரு புத்தகங்கள் எடுத்துகிட்டு புதுசாக கற்றுக்கிட்டு அப்டேட் ஆக வேண்டிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதெல்லாம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்டது தான் கேர் அதிகமாக எடுப்பாங்க. கன்னிராசிக்கார் மைண்டில் குழந்தை சம்மந்தப்பட்டது தான். குழந்தை கல்யாணம் பண்ணி வைக்கணும், குழந்தையை படிக்க வைக்கணும், குழந்தை ரீதியாக ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணுங்கிறத இதே சிந்தனையாகவே அடிக்கடி மைண்டில் ஓடிட்டு இருக்குது. அதை கவனம் செலுத்திக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்காமல் பொறுமையாக இருங்க. ஏன்னா நஷ்டம சனி வர 2 வருஷம் இருக்குது. இன்னும் குரு பார்வை 7ஆம் இடத்துக்கு வரும். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது இன்னும் நல்லா கூடியாது. கூட்டு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. லாபமான இதாக இருக்கும். உங்கள் ஊர் பக்கம் கோயில் கும்பாபிஷேகம் எதாவது நடந்தால் கும்பாபிஷேகம் நடக்கும் கோயிலுக்கு சென்று வரணும். ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும், அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா மன மகிழ்ச்சி, விரயங்கள் குறைகிற காலகட்டம். 8ல் இருக்கிற கேது என்னன்னா தூக்கத்தை குறைச்சிரும். அதுதான் தூக்கத்துக்காக கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆக வேண்டியது. தூக்கம் கொஞ்சம் பார்க்கணும். மைண்ட் ரீதியாக ப்ரிப்பேர் ஆக வேண்டிய காலகட்டம் உண்டு. இந்த நேரத்தில் பழைய இன்சூரன்ஸு, எல்ஐசி, ஃபிக்ஸ்டு டெபாசிட் சம்மந்தப்பட்டதுகள் ஒரு ஆதாயமாக இருக்கிற காலகட்டங்கள் இருக்குது. இந்த நேரத்தில் கொடுக்கல் வாங்கல்கள் மீண்டு பழையபடி நார்மலாக வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்ட பிரிந்தவர்கள் சேரப்போகிறார்கள். அப்போ புது உறவுகள் புதுப்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இதில் கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பு. இப்போ முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு நான் சீக்கிரம் நிறைவு பண்ணுறேன். இந்த கன்னிராசிக்கு வீடு, இடம், சொத்துலாம் சொல்லியாச்சு. பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா ஒரு சில பிஸ்னஸ் நான் வீட்டில் வச்சே பண்ணுங்க.
வெளியே வைக்காத வீட்டில் வச்சே நீங்கள் பண்ணுங்கள். வீட்டில் வச்சு பண்ணும்போதே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் எடுங்க. எடுத்து அகலக்கால் மட்டும் இங்கே வைக்காமல் இருந்துட்டாலே போதும். பொதுவாக புதுசாக தொழிலை ஆரம்பித்து பண்ணுறவங்கள வீட்டில் வைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த வாகனங்களில் மட்டும் லாங் ட்ராவல் வாகனங்கள் பொதுவாகவே ட்ராவல் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனம் பழுதுகள் கரெக்டாக பார்த்துட்டு போக வேண்டிய காலகட்டம் உண்டு. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க அறிமுகம் இல்லாதவர்கிட்ட உங்கள் முழு ரகசியம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட முன்னாடி படித்து விட்டு கையெழுத்து போடுங்கள். இதெல்லாம் முக்கியமான விஷயங்களாக இருக்கிறது. இப்போ வேலையில் பார்த்திங்கன்னா இந்த டீச்சராக இருக்கிறவங்க, குறிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்க, ஒரு நிர்வாகம் சம்மந்த முக்கிய டிசிஷன் எடுக்கிற ரெவென்யூ பேங்க் செக்டரில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு சைன் பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒரு பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். ஹையர் அஃபிஷியல்கிட்ட டீல் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக டீல் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கிறது. உங்களுக்கு ராசி எண்களாக 9, 9ஆம் நம்பர் கொஞ்ச காலத்துக்கு வேலை செய்யும். ரைட். அப்போ 5, 6, 8, 8 கூட அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். 9 அந்த குறிப்பிட்ட நாட்கள் பயன்படுத்தணும். பொதுவாக அதை மட்டும் கொஞ்சம், ஏன்னா அது உங்கள் ராசிக்கு 2, 11 வரும்போது பயன்படுத்த வேண்டிய கால சூழ்நிலை. இதெல்லாம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் பரிகாரம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். தீர்த்த ஸ்தலங்களுக்கு கொஞ்சம் செல்ல வேண்டிய உண்டு. சனீஸ்வரர் வழிபாடு, விநாயகரோ ஆஞ்சநேயரோ அடிக்கடி வழிபாடு செஞ்சுக்கங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். 12இல் கேது பகவான் இருந்தாலே கும்பாபிஷேகத்துக்கும் கிரிவலமோ சென்று வரும்போது இன்னும் சீராகும். ஒரே ஒரு முறை இந்த ராசிக்கு இரத்த தானம் கொடுப்பது சிறப்பு. இதோ ஒரு ரத்த தானம் கொடுப்போம், அவங்க ஏஜுக்கு ரத்த தானமாக இருக்கலாம். ரத்த தானம் கொடுக்க முடியாதவங்க அப்படின்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவினருக்கு ஏதோ ஒரு உதவிகள் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் முழுவதும் விலக வாய்ப்புண்டு. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.